உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரகிள் பண்ற ப்ராப்பர்ட்டி, நான் எனக்கு சேலஞ்சஸ்க்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ற ப்ராப்பர்ட்டில நீங்க எதுவுமே லேர்ன் பண்ண முடியாது. Can you believe it or not? Within two years, that property going to one point two million to more than two million.
Down பேமெண்ட்டுக்கு நீங்கள் தான் போட்டிங்களா காசு?
நானும் மேத்யூ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு பெரிய குரூப் கிடையாது, ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் குரூப்ல நாங்க பண்ணோம்.
അങ്ങനെ ഞങ്ങൾ അതിനെ റിനോവേറ്റ് பண்ணி നെക്സ്റ്റ് പുതിയ മാർക്കറ്റിൽ ഞങ്ങൾ സെയിൽ பண்ண.
பணம் இருந்துலாம் சொல்ல முடியாது. நான் வந்து ஒரு ஜஸ்ட் நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் நான்.
கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி இப்போ இப்போ எத்தனை ஹோட்டல் வச்சுருக்கீங்க மொத்தமாக?
இப்போ close to forty seven hotels இருக்கு.
Chat with K C, chat with Karthik Chidambaram. நம்ம பயணம் பண்ணும்போது ஹோட்டலில் தான் தங்குவோம். சில சமயம் இது மாதிரி நம்மளும் ஒரு ஹோட்டல் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு கூட தோணும். அது மாதிரி ஒரு ஹோட்டல் வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இல்லைனா ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, குறிப்பாக யூஎஸில் அமெரிக்காவில் ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். சோஹேல் சான், வணக்கம்.
வணக்கம்.
சோஹேல், நீங்கள் பெரிய ஹோட்டலியர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். பட் நம்ம சேட் வித் கேசி சமூகத்திற்கு கொஞ்சம் சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய நிறுவனம் என்ன பண்ணுது?
நான் வந்து C E O and founder of Jasper Rooms and Coratel Inn and Suites and Blue Inn and Suites and Sky Palace Inn and Suites. So நாங்கள் என்ன பண்ணுறோன்னா நிறைய ஹோட்டல்ஸ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் வந்து ஒரு ஹோட்டல்னு சொல்றது ஒரு real estate plus hospitality ரெண்டுமே ஒரு இன்வால்வ் ஆகின ஒரு குரூப் குரூப் ஆஃப் கம்பெனி. நிறைய டிஸ்ட்ரெஸ் ப்ராப்பர்ட்டி வந்து மார்க்கெட்ல இருக்கும். ஸோ அந்த டிஸ்ட்ரெஸ் ப்ராப்பர்ட்டியை நாங்கள் வந்து டேக் அவுட் பண்ணி அதை நல்லா ரெனோவேஷன் பண்ணி அதை வந்து நாங்கள் வந்து நல்லா ப்ராஃபிட்டபுளாக ஆக்கி அதை நாங்கள் வந்து செல் பண்ணிடுவோம்.
டிஸ்ட்ரெஸ் ப்ராப்பர்ட்டின்னு சொல்கிறீங்களா? டிஸ்ட்ரெஸ் ப்ராப்பர்ட்டினா என்ன அப்படின்னா, அதாவது லாபம் தராத ஒரு ஹோட்டல், வேற யாரோ முதலீடு போட்டு ஒரு ஹோட்டல் கிரியேட் பண்ணியிருக்காங்க, அது அந்த அளவுக்கு நல்லா போல, அதை நீங்கள் எடுத்து சரி பண்ணி அப்புறம் விற்கிறீங்க, கரெக்டா?
எக்ஸாக்ட்லி.
ஸோ இது எத்தனை ஹோட்டல்ஸ் மேனேஜ் பண்ணுறீங்க இப்போ நீங்கள்?
நான் இப்போ வந்து ஒரு almost close to forty eight hotels நான் வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன். நான் thirty to thirty five hotels வந்து நான் bought it and sold.
ஓ, முப்பது ஹோட்டல் வாங்கி விற்றுருக்கீங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஸ்டாக்கை வாங்கி விற்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஹோட்டலை வாங்கி விற்கிறீங்க.
Could be. நாங்கள் ஒரு ஹோட்டலை நாங்கள் டேக் ஓவர் பண்றோம்னா அந்த மார்க்கெட் ஸ்டடி பண்ணி அந்த மார்க்கெட் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, அதனுடைய ஹோட்டலுடைய பாஸ்ட் ஹிஸ்டரி என்ன, ஸோ இதை எங்களால் கொண்டு வர முடியுமா, இதை நாங்கள் வந்து அதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு ஜென ஒரு டீம் ஒர்க்காக நாங்கள் வந்து அதை வந்து அனலைஸ் பண்ணி தான் அதை நாங்கள் வந்து அதை டேக் ஓவர் பண்ணுவோம்.
ஸோ சோஹேல், இப்போ இந்த தொழிலுக்குள்ளே நீங்கள் எப்படி வந்தீங்க? ஆக்சுவலாக நீங்கள் இந்த தொழிலுக்குள்ளே, ஏன்னா இதுக்கு வந்து ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு real estate, அதாவது இப்போ ஒரு ஹோட்டல் வாங்கணும் அப்படின்னா நிறையா முதலீடு தேவை. உங்ககிட்ட நிறைய பணம் ஏற்கனவே இருந்தது, எப்படி இதுக்குள்ள வந்தீங்க?
பணம் இருந்துலாம் சொல்ல முடியாது. நான் வந்து ஒரு ஜஸ்ட் நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் நான். ஸோ நான் எப்படின்னா எனக்கு வந்து ஒரு சின்ன வயசுலேயே எனக்கு வந்து business பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப எனக்கு ஆசை இருக்கும். நான் ரெண்டு மூணு business பண்ணி அதில் லாஸ் ஆகியிருக்கேன், தெரியாத business. ஸோ அப்போ நான் ஒரு திங்க் பண்ணேன், எனக்கு தெரிஞ்ச business நான் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசைப்பட்டேன். பட் அதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக தேவை உங்களுக்கு. ஸோ அப்போ எனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் பார்க்கும்போது எனக்கு ஹாஸ்பிட்டாலிட்டி ரொம்ப பிடிக்கும். ஐ மீன் நான் ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு வந்து டிராவல் பண்றது பிளஸ் டிராவலிங் சம்மந்தப்பட்ட எல்லா எந்த business இருந்தாலுமே எனக்கு பிடிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நான் யூஎஸ் வரும்போது நான் எனக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு. எப்படின்னா ஜென்ரல் மேனேஜரா ஒரு ஹோட்டல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. என்னுடைய பாஸ் வந்து ஒரு குஜராத்தி. ஸோ அவருக்கு வந்து almost twenty five plus hotels இருந்தது. ஸோ அவர் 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 ஒரு மீட்டிங்ல நான் வந்து ஒரு மீட் பண்ணும்போது அவர் எனக்கு வந்து ஜென்ரல் மேனேஜர் போஸ்டிங் கொடுக்கும்போது நான் அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு வந்து ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ற ஹோட்டல்ஸ் எனக்கு வேண்டாம், எனக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரகிள் பண்ற ப்ராப்பர்ட்டி, நான் எனக்கு சேலஞ்சஸ்க்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ற ப்ராப்பர்ட்டில நீங்க எதுவுமே லேர்ன் பண்ண முடியாது. ஓகே, I'm really appreciate. எனக்கு இது நீ ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட இந்த மாதிரி யாருமே கேட்டதே கிடையாது, எல்லாம் ஜாலியா இருக்கணும் தான் வந்து கேட்பாங்க. பட் ஸ்ட்ரகிள் பண்ற ப்ராப்பர்ட்டி வந்து கேட்கிற ஒரே ஆள் நீனா தான் இருப்ப. ஸோ நோ ப்ராப்ளம் சொல்லிட்டு எனக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு, hundred and seventy eight room. அது வந்து ப்ராஃபிட்டபிளே வரல எனக்கு. பிளஸ் வந்து employees problem plus building problem, எனக்கு ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு. பட் அதை நீ மேனேஜ் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் ட்ரை பண்ணி பாரு, ஒரு one month two month try பண்ணி பாரு, உனக்கு கான்ஃபிடன்ட் இருந்தா நீ அங்க இல்ல, நான் வேற ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ற ஹோட்டலுக்கு நான் மூவ் பண்றேன்னு சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு நான் அந்த ஹோட்டல் எடுத்தேன். நான் அந்த hotel is not making more than a million, I think close to one one million one point two million தான் இருந்தது.
எந்த ஊர்ல இது ஆக்சுவலா சோஹேல்? எந்த ஊர்ல எடுத்தீங்க?
இது வந்து மினியாபோலிஸ்.
ஓ, மினியாபோலிஸ். நீங்க மினியாபோலிஸ்ல தான் இருந்தீங்க. அப்ப அந்த ஊர்ல இந்த ஹோட்டலை அவருக்கு ரன் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமா, அவருக்கு நான் ரன் பண்ணி கொடுக்கும் போது ரன் பண்ணி கொடுக்கும் போது one point two million dollars இருந்த ப்ராஃபிட் ப்ராப்பர்ட்டியை வந்து past ten years it's not reaching one point two
குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். One point two million dollars revenue வந்தது அந்த ப்ராப்பர்ட்டியில்.
ரெவன்யூ இருந்தது per year.
Okay, one point two million dollars revenue இருந்தது, ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருந்தது. ஆக்சுவலாக எவ்வளோ ரெவன்யூ வரணும்?
Almost more than two two million dollars revenue வந்தால் தான் அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்க வந்து ரன் பண்ண முடியும். ஏன்னா அதோட காஸ்ட் பிரேக் ஈவனே டூ மில்லியன்
ஓ, அப்போ நஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருந்தது.
ஓடிட்டு இருந்தது.
ஓகே, அப்போ அதை எப்படி சரி பண்ணீங்க?
ஓகே, நான் ஃபர்ஸ்ட் வந்து டேக் ஓவர் பண்ணும்போது அந்த ப்ராப்பர்ட்டி நல்ல லொகேஷன்ல இருந்தது. என்னென்ன ப்ராப்ளம் இருந்தது நான் பார்த்தேன்னா எம்ப்ளாய் ப்ராப்ளம் இருந்தது. ஸோ அந்த எம்ப்ளாயெல்லாம் நான் மேக்ஸிமம் ஃபயர் பண்ணிட்டு new employee the way I want நான் அதை பண்ணினேன். அப்புறம் ப்ராப்பர்ல என்னென்ன ப்ராப்ளம் இருந்துன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணேன். ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்னுடைய அந்த ஆடியன்ஸ், ஐ மீன் கஸ்டமர்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் அந்த என்ன மாதிரி கஸ்டமரை நான் வந்து கிராப் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு, can you believe it or not, within two years that property going to one point two million to more than two million.
ஓ, ரெண்டு வருஷத்துல ஒன் பாயிண்ட் டூ மில்லியன், அதாவது நம்ம ஊர் காசு படி கிட்டத்தட்ட மேபி என்ன ஒரு பத்து கோடி ரூபான்னு சொல்லலாமா? பத்து கோடி ரூபாயை கரெக்டா கரெக்டா
More than இருபது கோடி. ஆமா, மோர் தென் டுவெண்ட்டி க்ரோர்ஸ்.
மோர் தென் இருபது கோடிக்கு மாத்துனீங்க.
ஆமா,
ஜென்ரலா இப்போ நம்ம ஒரு வீடை மேனேஜ் பண்றதே கொஞ்சம் கஷ்டமான விஷயம், ரைட்? இப்போ ஒரு பெரிய வீடெலாம் இருந்தது இல்லைன்னா ஒரு சின்ன இடம் இருந்ததா கூட நம்ம ஓன் பண்றோம் அப்படின்னா இதில் அது சரியில்லை இது சரியில்லைன்னா நம்ம கிட்டத்தட்ட காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வீட்டில இருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. அதை எப்படி நீங்க பண்றீங்க? அதை மோஸ்ட்லி டெலிகேட் பண்ணிடுவீங்களா, என்ன பண்ணுவீங்க?
நீங்க ஒரு ஜென்ரல் மேனேஜரா நீங்க ஜிஎம்மா இருக்கும் போது நீங்க வந்து ஃப்ரண்ட் டெஸ்க் மேனேஜர், Housekeeping manager, head housekeepers and maintenance manager எல்லாமே வந்து உங்களுடைய கண்ட்ரோல்ல வைக்கணும். நீங்க வந்து ஸ்டாஃப் கிட்ட ஒரு ஒரு ஆள்கிட்ட நீங்க பேச முடியாது. பட் நீங்க வந்து ஒரு உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் தேவையோ ஃபர்ஸ்ட் நீங்க வந்து அது லீடர்ஷிப் பயங்கரமா இருக்கணும். லீடர்ஷிப் வந்து குவாலிட்டி கரெக்டா இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு என்ன, உங்களுக்கு வந்து கஸ்டமர் சர்வீஸ்க்கு வந்து room cleaners, head housekeepers, building கரெக்டா இருக்குமா மெயின்டெனன்ஸ் மேனேஜர், கஸ்டமர் சர்வீஸ் கரெக்டா இருக்குமா ஃப்ரண்ட் டெஸ்க் மேனேஜர், இவங்க த்ரீ பீப்புளை தான் நீங்க வந்து எஜுகேட் பண்ணணும். ஸோ உங்களோட வே என்ன வேணுமோ அந்த த்ரீ பீப்புளை நீங்க எஜுகேட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து எல்லாருக்கும் அவங்க எஜுகேட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி நான் வந்து என்ன பண்ணணும்னா என்னுடைய வேவை நான் அவங்க கிட்ட சொன்னேன். அதுல நான் அக்செப்ட் பண்ணவங்கள நான் வச்சிருந்தேன், அக்செப்ட் பண்ணவங்கள ஃபயர் பண்ணேன். ஸோ அதை ஃபயர் பண்ணிட்டு ஒரு ரிப்போர்ட் எடுத்தேன். ரிப்போர்ட் எடுத்து நான் எல்லாமே கிளியர் பண்ணேன். நான் அந்த கிளியர் பண்ணி அதை ஒரு ப்ராஃபிட்டபுளா, it is not easy.
எதுவுமே ஈஸி, சுலபம் கிடையாது. ஸோ ரெண்டு வருஷத்துல இதை டூ மில்லியன் டாலர்ஸ் கொண்டு வந்துட்டீங்க. ஓகே, அதற்கப்புறம் நம்மளே ஒரு ஹோட்டல் வாங்கி நடத்தலாம், இல்லை இது மாதிரி பண்ணலான்ற எண்ணம் எப்படி வந்தது? அதை செயல்படுத்துறதுக்கு என்ன பண்ணீங்க?
அப்ப எனக்கு அந்த எண்ணமே வரல. எனக்கு என்னுடைய பாஸ் வந்து என்னை வந்து கூப்பிட்டு, இந்த மாதிரி நீ ரொம்ப உன்னை நான் எப்படி பார்த்தேன்னா, நான் சின்ன வயசுல இருக்க மாதிரி நான் உன்னை பார்த்தேன். நானு எனக்கு ரொம்ப என்னால நம்ப முடியல நீ இப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு, உன்னோட டேலண்ட் வந்து வேஸ்ட் பண்ணிக்காதன்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஹோட்டல்ஸ் பிளேஸ் இருந்ததுல அது எல்லாமே நீ கார்பரேட் மேனேஜரா மாறிடுன்னு சொன்னாரு. நான் சொன்னேன், நான் இதுல கொஞ்சம் ஹாப்பியா தான் இருக்கேன், திடீர்னு கார்பரேட் மேனேஜரா மாறி, ஏன்னா அது ரொம்ப டுவெண்ட்டி ஃபைவ் ஜென்ரல் மேனேஜரை நீங்க வந்து ஹேண்டில் பண்ணணும் நீங்க. ஸோ கார்பரேட் மேனேஜரா நான் மாறும்போது அவரோட இருக்க எல்லா ஹோட்டல்ஸ்க்குமே வந்து நான் தான் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அவங்களுடைய ஜென்ரல் மேனேஜர்ஸ், எல்லா ஜென்ரல் மேனேஜர் நான் தான் டாஸ்க் கொடுக்குறது, எல்லா ஹோட்டல்ஸ்க்கு வந்து நான் ட்ராவல் பண்றது, என்னென்ன ப்ராப்ளம் சொல்லிட்டு எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருந்தேன். நல்லா பண்ணிட்டு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் போயிட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஒரு ஐடியா வந்தது, ஏன் அதை நானே பண்ணக்கூடாது? அப்பதான் எனக்கு business எனக்கு தோணுச்சு. எனக்கு ஓகே, நான் இது எல்லாமே எனக்கு ஏ டு ஜெட் எனக்கு தெரியும், எனக்கு ஏ டு ஜெட் நான் கத்துக்கிட்டேன், என்ன ப்ராப்ளம் வந்து எப்படி பண்ணலாம், இப்போ இது சரியான டைம் நான் business ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டு என்னுடைய பாஸ் போய் நான் சொன்னேன், நான் I'm going to buy one property அப்படி சொன்னா அவர் சொன்னாரு, குஜராத்திக்காரனோட ஒரு நல்ல பழக்கம் இருக்காது, அவங்க வந்து ஒரு ஜலசா எதுவும் எடுத்துக்கல. நான் ஒரு சின்ன வயசுல என்னை பார்த்தனோ அந்த மாதிரி தான் உன்னை பார்த்தேன், என்னோட பையன் மாதிரி நினைக்கிறேன், நீ ஒரு ஜஸ்ட் ஒன் இயர் ரன் பண்ணு, உன்னால சக்சஸ் பண்ண முடிஞ்சதுன்னா சக்சஸ் பண்ணலன்னா என்ன வந்து பாருன்னு சொன்னாரு. சரி நான் சொல்லிட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நான் ஒரு ஹோட்டல் பார்த்தேன். அப்போ ஹோட்டல் பார்க்கும்போது மல்டி மில்லியன்ஸ் எல்லாமே, நான் hotels not easy, multi million dollars business. அப்போ வந்து நானும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் மேத்யூ, அப்புறம் ஒரு ஒன் ஆர் டூ த்ரீ இன்வெஸ்டர்ஸ்லாம் நாங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணோம்னா பேங்க் அப்ரோச் பண்ணோம். பேங்க் அப்ரோச் பண்ணும்போது அதுல பேங்கர்ல ஒருத்தர் இருந்தாரு, டாக்டர் ஷான்னு சொல்லிட்டு. அவர் பேரை நான் கண்டிப்பா சொல்றேன், நான் மறக்கக்கூடாது. அவர் யாருன்னா குஜராத்தே. அவர் வந்து ஜெயின் கம்யூனிட்டியோட பிரசிடென்ட் வேர்ல்டு வைடு. அவரு வந்து பெரிய ஹோட்டல்ஸ், அவருக்கு வந்து கிட்ட more than thirty to forty hotels இருக்கும் அவருக்கு அப்பவே. ஸோ அவரை நான் மீட் பண்ணும் போது என்னோட ஐடியாலஜிலாம் அவர் புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன சொன்னார்னா, நோ ப்ராப்ளம் சொல்லிட்டு உன்னால வந்து டவுன் பேமெண்ட் என்ன கொண்டு வர முடியும் கொண்டு வா, ஸோ நான் வந்து உனக்கு வந்து லோன் அப்ரூவ் பண்ணி கொடுக்குறேன். ஸோ எனக்கு அவர் ஃபர்ஸ்ட் லோன் அப்ரூவ் பண்ணி கொடுத்து, அப்போ வந்து ஃபர்ஸ்ட் நான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினா ஒரு ஏர்போர்ட் பக்கத்துல வாங்கினேன். அந்த ஏர்போர்ட் அவருடைய ப்ராப்பர்ட்டிக்கு எனக்கு அப்ரூவ் அப்ரூவ் பண்ணி கொடுத்தாரு.
எந்த ஊர்ல? இதுவும் மினியாபோலிஸ்ல தான் வாங்கினீங்களா?
கேன்சாஸ்ல வாங்கினேன். அதாவது ஏர் கேபிட்டல் சிட்டின்னு சொல்லுவாங்க.
சரி, நீங்க மினியாபிளிஸ்லேயே வாங்கிருக்கலாமே, ஏன் கேன்சஸ்ல வாங்கினீங்க?
அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு அங்கே தான் ஃபர்ஸ்ட் கிடைச்சது எனக்கு.
ஸோ மினியாபிளிஸ் கேன்சஸ்ன்றது நம்ம ஊரில் வந்து இப்போ தமிழ்நாடு ஆந்திரான்ற மாதிரி வெவ்வேறு ஸ்டேட், ரைட்? ஸோ யூஎஸ்ல வெவ்வேறு ஸ்டேட்டு. ஸோ கேன்சஸில் வாய்ப்பு கிடைச்சது பண்ணுறீங்க. இப்போ இதுக்கு முதல் தேவையில்ல, இப்போ அட்லீஸ்ட் ஒரு இருபது பர்சன்ட் டவுன் போடணும் அது மாதிரி இருக்குல்ல. இப்போ பேங்க் லோன் தரதுனா கூட முதலுக்கு என்ன பண்ணீங்க, எவ்வளோ டவுன் பேமெண்ட் கொடுத்தீங்க? அந்த ஹோட்டலோட வேல்யூ, அதாவது அந்த ஹோட்டல் நீங்கள் கேன்சஸில் வாங்கின ஹோட்டலோட வேல்யூ என்ன?
Close to two point five million.
ஓ, ரெண்டரை மில்லியன் டாலர் அப்போவே.
Close close to yeah.
கிட்டத்தட்ட என்ன சொல்றது, பதினாறு இருபது கோடி ரூபா. ஆ இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு
Three twenty four crores வரும்.
twenty three twenty four crores. Okay, இருபத்தி நாலு கோடி ரூபா.
ஹோட்டல்ஸ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் உங்களால வந்து வேல்யூவே பண்ண முடியாது. அதே டுவெண்ட்டி ஃபோர் க்ரோர்ஸ் ஹோட்டல் வந்து ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் கூட உங்களுக்கு ரெவன்யூ பொறுத்து தான் உங்களுக்கு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியோடைய வேல்யூ. உங்களுக்கு ஹோட்டல்ஸ் வந்து மார்க்கெட் வேல்யூங்கிறது ரெவன்யூ வச்சு தான் இருக்கு. மார்க்கெட் வேல்யூ வந்து இந்த ரியல் எஸ்டேட் வச்சு கிடையாது. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு வந்து உங்களுக்கு சொல்லணும்னா இப்போ வந்து மிட் வெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெவன்யூல three to maximum three point five times தான் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ.
மிட்வெஸ்ட்னா சிகாகோ அது மாதிரி, அதாவது யூஎஸ்ல இருக்கிற நடுவுல இருக்கிற ஏரியா, கரெக்டா?
ஆமா, மிட்வெஸ்ட் ஒரு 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 ஸ்டேட்டுக்கு ஒரு ஒரு வேல்யூவேஷன் இருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் மிட்வெஸ்ட் நீங்க எடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்க வாங்குறீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ நீங்க ஹண்ட்ரட் மில்லியனுக்கு பில் பண்ணிருப்பீங்க, டசன்ட் மேட்டர். ஆனா அந்த ப்ராப்பர்ட்டி வேல்யூ இப்போ டென் மில்லியன் டாலர்ஸ் நீங்க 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 வந்து நீங்க பெர் இயர் பெர் இயர் நீங்க ரெவன்யூ பண்ணீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ வந்து maximum forty five million
நம்ம எவ்வளவு செலவு பண்றோன்றது முக்கியம் கிடையாது, எவ்வளவு ரெவென்யூ ஜென்ரேட் பண்றதுன்றது தான் முக்கியம்.
ரெவன்யூ ஜெனரேட் பண்ண. ஏன்னா அப்பதான் அந்த பிரேக் இவனே நீங்க பண்ண முடியும் நீங்க அந்த ப்ராப்பர்ட்டியோடது. இதே நீங்க வந்து கலிஃபோர்னியா சைட்லாம் போனீங்கன்னா ஒரு five times to six time வரும் உங்களுக்கு.
சரி, இப்போ நீங்க கேன்சஸ்ல ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க. இப்போ two point five million dollars அதோட வேல்யூ, அதாவது அவ்வளோ முதலீடு போட்டு தான் நீங்க வாங்க முடியும்.
அது நான் மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்தேன் நான். ஏன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து டிஸ்ட்ரஸ் ப்ராப்பர்ட்டி, அதான் நான் டூ பாயிண்ட் ஃபைவ் வாங்கினேன். இல்லைன்னா அந்த property value more than seven eight million. அப்போ அந்த ரெவன்யூ என்ன பண்ணிட்டு இருந்தோம், அந்த ரெவன்யூ வச்சு நான் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ் நான் வாங்கிட்டு அதை ரெவன்யூ நான் இன்க்ரீஸ் பண்ணேன். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஃபார்ட்டி ரூம்ஸ் இருக்கும், அந்த ஃபார்ட்டி ரூம்ஸ் வந்து ஒரு த்ரீ மில்லியன் டாலர்ஸ் வந்து ரெவன்யூ பண்ணிட்டு இருக்கும். ஸோ அதோட வேல்யூ வந்து நைன் மில்லியனா இருக்கும். சில ஹோட்டல்ஸ் வந்து ஒரு செவன்டி ரூம்ஸ் இருக்கும், அதோட ரெவன்யூ வந்து ஒரு மில்லியன் தான் இருக்கும். ஸோ அந்த property value four point five million தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து ரெவன்யூ வச்சு தான் உங்களுக்கு கால்குலேஷன்.
ஓகே, ஸோ அப்போ டவுன் பேமெண்ட்டுக்கு நீங்கள் தான் போட்டிங்களா காசு?
நானும் மேத்யூ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு பெரிய குரூப் கிடையாது, ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் குரூப்ல நாங்க பண்ணோம். அதுல வந்து நான் சொன்னல பேங்கர் எனக்கு டாக்டர் ஷாங்கிறவர் ஹெல்ப் பண்ணாரு எனக்கு அந்த டைம்ல. ஸோ அது என்னோட லைஃப், நான் அதுல சக்சஸ் பண்ணாதான் என்னோட லைஃப் நான் மூவ் பண்ண முடியும், இல்லைன்னா என்னுடைய லைஃப் முடிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி தான் நான் அங்கே போ கிளம்ப நான் எடுத்தேன் அந்த ரிஸ்க். நான்
இப்போ நீங்கள் குஜராத்தி ஹோட்டல் ஓனர் வச்சிருந்தாருன்னு சொன்னீங்க. அதை ரெண்டு வருஷத்தில் ஒன் பாயிண்ட் டூலேருந்து டூ மில்லியன் டாலர்ஸ் வந்ததுன்னு சொன்னீங்க. இதை என்ன பண்ணீங்க இந்த ஹோட்டலை?
இந்த ஹோட்டல்ல வந்து என்ன ரெவன்யூ பண்ணிட்டு இருந்ததோ அதுல ஒரு thirty five to forty percent increase பண்ணேன்
ஓ, thirty five to forty percent increase பண்ணீங்க. ஓகே, அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்தில் வித்துட்டீங்களா அந்த ஹோட்டலை, இல்லை அதை வச்சிருக்கீங்க?
அந்த ஹோட்டலை.
ஓ, அதை வச்சிருக்கீங்க. ஏன்னா அதான் உங்க முதல் ஹோட்டல்ன்றதுனால.
வச்சிருக்கேன் நான்.
Okay, very nice. So அதற்கப்புறம் அடுத்த ஹோட்டல் வாங்கணும்னு எப்படி தோணுச்சு? இல்லை அது வந்து ஒரு ஒரு ப்ராசஸ் தானே, எப்படி அது?
கார்பரேட் மேனேஜரா இருக்கும்போது எனக்கு அந்த ஒரு ஹோட்டலுங்கிறது வந்து எனக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ஜஸ்ட் ஒரு போரிங்கா இருந்தது. எனக்கு இவ்வளோ நான் பண்ணியிருக்கேன், எனக்கு தெரியும். அந்த ஒரு ஹோட்டலை வச்சு பண்றதுக்கும் எனக்கு வந்து ஐடியா இருக்கு. சரி, அந்த ஹோட்டலை வந்து நல்லா நான் பண்ணிட்டு இருந்த இருக்கும்போது எனக்கு நிறைய பேர் அப்ரோச் பண்ணாங்க, நிறைய பேங்கர்ஸ் அப்ரோச் பண்ணாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் போர்ட்ஃபோலியோ தான் கஷ்டம். அந்த ஃபர்ஸ்ட் போர்ட்ஃபோலியோ நீங்க வந்து சக்சஸ் பண்ணிட்டீங்கன்னா செகண்ட் போர்ட்ஃபோலியோ ஈஸியா நீங்க போயிடலாம் நீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் செகண்ட் ப்ராப்பர்ட்டி, தேர்ட் ப்ராப்பர்ட்டி எனக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது. நான் சொல்றேன், எனக்கு வந்து எத்தனை ப்ராப்பர்ட்டி தான் மேனேஜ் பண்ணது எனக்கு தெரியும் எனக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த போரிங்கா இருக்கும்போது நான் நிறைய மல்டிபிள் ஹோட்டல் நான் வாங்க ஆரம்பிச்சேன்.
இப்போ ஒன் டு ஃபார்ட்டி எயிட், இப்போ ஒரு நாற்பத்தி எட்டு ஹோட்டல் வச்சுருக்கீங்க, right? So Coratel Inn, Jasper Rooms எல்லாம் சேர்த்து நாற்பத்தி எட்டு.
நிறைய ஹோட்டல் நான் செல் பண்ணி பை பண்ணியிருக்கேன். நான்
ஓ, செல் பண்ணி பை பண்ணியிருக்கீங்க. Okay okay. So இந்த வளர்ச்சிக்கு எவ்வளோ நாள் ஆச்சு ஆக்சுவலாக? எவ்வளோ நாள் ஆச்சு ஆக்சுவலாக? இது எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க இந்த பிஸ்னஸை?
Can you believe it, நான் ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரகிளை நான் ஃபேஸ் பண்ணேன். நான் டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்து நான் ஸ்டார்ட் பண்ணது. டூ தௌசண்ட் எண்ட்ல வந்து கோவிட் வந்தது. கோவிட் வந்து கம்ப்ளீட்டா ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரி வந்து கம்ப்ளீட்டா டவுன்.
ம்
அப்போ இப்போ நிறைய ஹோட்டல்ஸ் வந்து பேங்க்ரப்ட் ஆக ரொம்ப கஷ்டமா இருந்தது. நிறைய பேர் சொன்னாங்க, எடுத்த ஒரு ஸ்டெப் ரொம்ப கஷ்டமான ஸ்டெப்பா இருக்கும்னு சொல்லிட்டு. அப்ப நான் யோசனை பண்ணேன், இது இந்த வேர்ல்டு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி பேண்டமிக்கை பார்த்ததுக்கு பார்த்தது கிடையாது. ஃபினான்சியல் கிரைசிஸ் இந்த மாதிரி நிறைய டைம்ல வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. ஸோ அந்த டைம்ல வந்து இந்த வேர்ல்டே வந்து டிஸ்ட்ராய் ஆகல. ஸோ சம்திங் இந்த வேர்ல்டு கம் பேக். அப்போ நான் இந்த டைம்ல என்ன பண்ண முடியும் நான் திங்க் பண்ணிட்டே இருந்தேன் நான். அப்போ நான் யோசனை பண்ணேன். ஸோ இந்த டைம்ல வந்து நிறைய ஹோட்டல்ஸ் வந்து பேங்க்ரப்ட் ஆகுதுல, அந்த ஹோட்டல்லாம் வந்து ரொம்ப கம்மியான பிரைஸ்ல வந்தது. அதெல்லாம் நான் வாங்கிட்டேன்.
வாங்கிட்டீங்க.
எல்லாம் ரொம்ப கம்மியா வந்து நான் வாங்கிட்டேன். நான் வாங்கிட்டு மார்க்கெட் நல்லா இருக்கும் ஜக்குன்னு வித்துட்டேன் நான் எல்லாத்தையுமே.
அப்போ அந்த கோவிட் டைம்ல எப்படி மேனேஜ் பண்ணீங்க? அதாவது அப்போ என்ன பண்ணீங்க? ஏன்னா இப்போ நிறைய பேர் ட்ராவல் பண்ணல இல்லை,
கோவிட் டைம்ல நான் என்ன பண்ணேன்னா, அந்த டைம்ல வந்து பேங்கர்ஸ் வந்து நிறைய மார்கேஜ் வந்து அவங்க வந்து சில கப்புள் ஆஃப் மந்த் வந்து அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில ஆஃபர்லாம் பண்ணாங்க, டிலே பண்ணி பே பண்ணலாங்கிற மாதிரி. Number one opportunity. Second வந்து என்ன பண்ணேன்னா, எம்ப்ளாயிஸ்லாம் இருக்காங்களா, எம்ப்ளாயிஸ்லாம் கொஞ்சம் ஐ மீன் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் நான் எல்லாம் அவங்களுக்குலாம் வந்து ஒரு கொஞ்சம் அவங்களோட ஹவர்ஸ்லாம் கட் ஷார்ட் பண்ணி, எக்ஸ்பென்ஸை கட் ஷார்ட் பண்ணி, ஸோ கொஞ்சம் நான் கம் கம் அவுட் ஆகும் நான் அதில்
அதாவது காஸ்ட் ரிடக்ஷன் பண்ணீங்க பேசிக்காக, செலவை குறைச்சிங்க.
காஸ்ட் கண்ட்ரோல் பண்ணேன். நான் அதில் கொஞ்சம் நான் சக்ஸஸ் பண்ண சில பேருக்கு அது பண்ண முடியல. ஸோ அவங்க நிறைய பேங்க் பேங்க் பண்ணாங்க. அந்த மாதிரி கம்மியாக வர பேங்க் ப்ராப்பர்ட்டி நான் வாங்கினேன்.
பட் அந்த சமயத்தில் உங்களுக்கு ஆக்குபென்சி இருந்திருக்காதுல்ல? இல்லை இருந்தது அப்போவுமே?
அதுதான் நீங்க வந்து ஒரு ஸ்மார்ட்டா நீங்க திங்க் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு ஹண்ட்ரட் மில்லியனுக்கு வாங்குறான்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். ஸோ அவங்களுடைய எக்ஸ்பென்சஸ் அதிகமா இருக்கும், அந்த மார்கேஜ் எக்ஸ்பென்சஸ் அதிகமா இருக்கும். நீங்க அதே ப்ராப்பர்ட்டி எக்ஸாம்பிள் நான் சொல்ற ஒரு டென் மில்லியன் ப்ராப்பர்ட்டி அவங்க வாங்கியிருப்பாங்க, அதோடைய மார்கேஜ் அதிகமா இருக்கும். ஆனா நீங்க வந்து அதை வேல்யூவேஷன் பண்ணி ஒரு த்ரீ மில்லியன் டாலர்ஸ் நீங்க வாங்கும் போது eighty percent seventy percent occupancy கம்மியா இருந்தாலுமே உங்களுக்கு வந்து நீங்க வாங்குறது வந்து ரொம்ப கம்மியா தான் வாங்குறீங்க. ஸோ அப்படி கம்மியா நீங்க வாங்கும் போது அதுல வரக்கூடிய இன்கம் வச்சு நீங்க மேனேஜ் பண்ண முடியும்.
கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி இப்போ இப்போ எத்தனை ஹோட்டல் வச்சுருக்கீங்க மொத்தமாக?
இப்போ க்ளோஸ் டு ஃபார்ட்டி செவன் ஹோட்டல்ஸ் இருக்கு.
ஸோ இப்போ உங்களுடைய அடுத்த இலக்கு என்ன ஆக்சுவலாக?
அடுத்த இலக்குன்னு சொன்னா எனக்கு வந்து இது வந்து ஒரு இது இது நான் எவ்வளோ நான் பண்ணும்போது இது எனக்கு ஒரு ஜாலி ஆகிடுச்சு எனக்கு லைஃப். இதுதான் என்னுடைய எனக்கு வந்து ஒரு லைஃப் மாதிரி இருக்கு. இது வந்து எப்படின்னா நான் ஹோட்டல் இல்லைன்னா எனக்கு ஒரு போரிங் வந்துடும் எனக்கு. ஸோ எனக்கு வந்து ஒரு ஹோட்டல் வாங்கணும், செல் பண்ணணும், இது என்னுடைய என்னுடைய வந்து டைம் பாஸ் மாதிரி இது எனக்கு. இப்போ என்னுடைய நெக்ஸ்ட் கோல் வந்து நிறைய ஹோட்டல்ஸ் வாங்கணும். ஐ மீன் என்னை கேட்டீங்கன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் ஹோட்டல் வாங்கணும்னு சொல்லுவேன்.
ஸோ இந்த அக்ராஸ் the hotels நீங்கள் வந்து நீங்கள் சொல்லணும்னா சொல்லலாம், வேண்டாம்னா வேண்டாம், உங்களுடைய இஷ்டம் தான்.
கண்டிப்பா
எவ்வளோ ரெவன்யூ பண்ணுறீங்க ஆக்சுவலாக?
approximately more than forty four millions U S dollars per years and turnover. Yeah.
அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே பண்ணுறீங்க.
Yeah.
நானூறு கோடி ஒரு ஆறு வருஷத்தில் பண்ணிட்டீங்களா? டூ தௌசண்ட் நைன்டீனில் தான் ஆரம்பிச்சேன்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
Mm-hmm.
ஆறு வருஷத்தில் நீங்கள் அபவுட் ஒரு four hundred crores turn over பண்ணுறீங்க.
Yes. Jasper Jasper Rooms.
ஓ, Coratel அது தனியாக.
Jasper Room is the mother company. Under the Jasper Rooms, Coratel Inn and Suites இருக்கு, Blue Inn and Suites இருக்கு, Sky Palace Inn and Suites இருக்கு, plus franchise இருக்கு. Yeah.
இப்போ இது வெளியில இருந்து பார்க்கும்போது இது ஒரு ஒரு பெரிய வளர்ச்சி மாதிரி தானே இல்லை? ஸோ இதற்கு நீங்க பண்ண ஒரு முக்கியமான விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
முக்கியமான விஷயம் விஷயம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு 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 business நீங்க பண்ணும்போது அதை பத்தி நீங்க ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நீங்க வந்து twenty four twenty four hours நீங்க அவைலபிலிட்டியா இருக்கணும். நீங்க இப்போ எக்ஸாம்பிள் நான் சொன்னா, இப்போ ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன அந்த பிகினிங்ல நான் லேர்ன் பண்ணேன்னு சொன்னேன்ல, இப்போ எனக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து ஒரு மினியாபோலிஸ்ல ஒரு டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம் இருக்கு. மினியாபோலிஸ்ல கோல்டு அதிகமா இருக்கும், பைப் பஸ்ட் ஆகும் உங்களுக்கு நைட்ல, பைப் பஸ்ட் ஆகும். அந்த டைம்ல வந்து ஜென்ரல் மேனேஜர் கால் பண்ணுவாங்க. கால் பண்ணும்போது ஹே பைப் பஸ்ட் ஆகிடுன்னு சொல்லும்போது உங்களுக்கு ஐடியா இருக்கணும், அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணும், அதுக்கு என்ன காஸ்ட் ஆகும், அது எல்லாமே உங்களுக்கு தெரியணும் உங்களுக்கு. இப்போ வந்து ஒரு ஹெல்த் டிபார்ட்மெண்ட் தான் எப்படி ஹேண்டில் பண்ணும், ஃபயர் மார்ஷல் தான் எப்படி, இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு தெரிஞ்சு இருக்கும் போது அது ரொம்ப ஒரு கஷ்டமா தெரியாது உங்களுக்கு. ஒரு ஒரு business வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தா தான் போயிட்டு இருக்கும். இது இதுல மட்டும் சொல்லி எந்த ஒரு பிசினஸா இருந்தாலுமே
இப்போ உங்களை மாதிரி இப்போ நாங்களும் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும் அப்படின்னா உங்களை தொடர்பு கொண்டு ஐடியாஸ்லாம் கேட்கலாமா? உங்களை எப்படி தொடர்பு கொள்றது?
கண்டிப்பா நீங்க ஐடியாஸ் கேட்கலாம். பட் அந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி நான் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் சொல்றேன், இல்ல ஒரு ஐடியா நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இங்க யூஎஸ்ல நிறைய பேர் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணி ஃபெயிலியர் ஆகணும்னு நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். ஒண்ணுமே தெரியாது அவங்களுக்கு, எதுவுமே தெரியாத ஒருத்தவங்களுடைய சக்சஸை வச்சு நான் இவங்க சக்சஸ் பண்ணிட்டாங்க, ஏன்னா நான் வந்து மிஸ்லீடிங் நான் பண்ணக்கூடாது. ஒருத்தவங்க சக்சஸ் பண்ணிட்டாங்கன்னா இவங்க நான் சக்சஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் ரொம்ப நான் நானும் சக்சஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து ஃபெயிலியர் ஆகணும் நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன் நான். ஸோ ஜஸ்ட் வந்து அவங்க வந்து எப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி ஷேர் மார்க்கெட் மாதிரி எல்லாம் பணம் போட்டா வந்துருவாங்க எதுவுமே தெரியாம அந்த ஒரு இண்டஸ்ட்ரியை அவங்க வந்து டேக் அவுட் பண்ணி அதுல பேங்க் அவுட் பண்ணவங்க நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். அதனால வந்து உங்களுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அதை பத்தி தெரியணும். அது உங்களுக்கு இது வந்து ஒரு ஜஸ்ட் நீங்க வந்து ஒரு மல்டி மல்டி ரோல் பண்ணணும். நீங்க உங்களுக்கு ஹாஸ்பிட்டாலிட்டி தெரிஞ்சிருக்கணும், ரியல் எஸ்டேட் உங்களுக்கு இது இது I mean commercial real estate உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. அப்புறம் இன்டர்னல் ஆப்ரேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. இந்த மூணுமே தெரிஞ்சா மட்டும்தான் உங்களால வாங்க முடியும்.
ஸோ தெரிஞ்சு பண்ணணுன்றீங்க, அதாவது நல்லா ரிசர்ச் பண்ணி தெரிஞ்சு அந்த ஏரியாவை ஸ்டடி பண்ணி பண்ணணும்.
கண்டிப்பா.
இதுக்கு என்ன மாதிரி கேள்விகள் இருந்தால் உங்களோட இமெயில் அட்ரஸை போடலாமா?
கண்டிப்பா, Suhail at Jasper room dot com. So என்னுடைய பர்சனல் இமெயில் ஐடி நான் கொடுக்குறேன், Suhail U S A eighty six at Gmail dot com.
So Sohail, உங்களுடைய பயணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். பட் நமக்கு தெரியும் ரைட், பிஸ்னஸே வந்து ஒரு டீம் ஒர்க் தான், எல்லாமே ஒரு கூட்டு முயற்சி தான். ஸோ இதில் வந்து mathew thachil அப்படின்றவரும் ஒரு பெரும் பங்கு ஆற்றியிருக்காரு. ஸோ அவருக்கும் உங்களுக்குமான தொடர்பு என்ன? அவர் jasper rooms, Coratel Inn இதோட வளர்ச்சிக்கு அவருடைய பங்கு என்ன?
இந்த பிகினிங் வந்து இந்த இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு சக்சஸ் ஆகி இருக்குனாக்கா, பட் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதும் ஜீரோல ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அந்த டைம்ல வந்து மேத்யூ வந்து நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் டெல்டா ஏர்லைன்ஸ்ல, வெரி வெல் சேலரி கெட்டிங். நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் இந்த மாதிரி பிளான் இருக்கு, நம்ம பண்ணலாமான்னு சொல்லும் போது என்னுடைய பேச்சு அன் அன்னைக்கு அவர் எதுவுமே சொல்லாம ஓகே ஜாப் குவிட் பண்ணிட்டு ஸ்ட்ரகிள் என் கூட அந்த டைம்ல ஸ்ட்ரகிள்ல வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு. ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள். ஸோ அதுல ஹெல்ப் பண்ணி எப்படி சொல்றேன்னா ஒரு பேக் போன் மாதிரி இருந்து என்னுடைய ஸ்ட்ரகிள்ல இன்னைக்கு சக்சஸ் வரைக்கும் எனக்கு வந்துட்டு இருக்காரு, இன்னும் வந்துட்டு இருக்காரு.
ஸோ நம்ம மேத்யூக்கிட்டையும் பேசலாம். ஸோ மேத்யூ, வணக்கம், வாங்க, உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி. உங்களுக்கு tamil அந்த அளவுக்கு தெரியாதுன்னு தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுப்பீங்க. மலையாளம் தான் உங்களுடைய மதர் டங் இல்லையா?
எஸ் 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 tamil தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். <laughs>
ஆக்சுவலாக அந்த கொஞ்சம் கொஞ்சம் தமிழ்லேயே பேசுங்க, ரொம்ப அழகா இருக்கு உங்களுடைய tamil. ஆக்சுவலாக கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்குமான உறவு வந்து ரொம்ப பெருசு. இந்த Coratel Inn and Suites right and Jasper Rooms, இதுல நீங்க என்ன பண்றீங்க?
ம்
எப்படி ரெண்டு பேரும் ஒர்க் டிவைட் பண்ணிக்கிறீங்க?
பேசிக்லி எந்த ஒர்க்கு எல்லா paper work, legalities, you know talking with the bank, making sure bank uh, is confident and uh, you know capable in giving us uh, that opportunity, uh, because there's so many banks who comes to us. Basically அங்க அவരുടെ லிஸ்ட்ல, foreclosure bankruptcy லிஸ்ட்ல குறை ஹோட்டல்ஸ் இருக்கும். ஸோ ആ ஹோட்டல்ஸ் நம்மളുടെ അടുത്ത് പ്രസന്റ് பண்ணி, ഇത് ஹோட்டல் ഈ பர்டிகுலர் சிட்டி ஸ்டேட்ல இருக்கு, and are you uh, guys confident that you can change the numbers on this, because it might be other people's list.
ம் ம் ஆக்சுவலா சாரி டு இன்டரப்ட், ஆக்சுவலா உங்களுடைய மலையாளத்திலேயே கூட பேசுங்க, நல்லா இருக்கு. ஆக்சுவலா எனக்கு புரியுது. ஸோ கண்டிப்பா நம்ம tamil மக்களுக்கும் புரியும்.
Oh, oh okay.
ஸோ ரொம்ப அழகா இருக்கு உங்களுடைய tamil, அதை அப்படியே பேசுங்க.
Mm-hmm. Okay. Yeah, yeah. So yeah, அப்ப அங்க அவங்க பேங்க் கிட்ட அவர் லிஸ்ட் நமக்கு ப்ரொவைட் பண்ணி தே നമ്മളോട് ചോദിക്കും, okay, are you guys interested in these hotels? അപ്പം ഞങ്ങൾ അങ്ങ് you know we look at it, we look at the previous numbers and see if we can um, you know do something uh, to make up the revenue. So അങ്ങനെ ഞങ്ങൾ ബാങ്കായിട്ട് സംസാരിച്ച് ആൻഡ് മ്യൂച്വൽ അണ്ടർസ്റ്റാൻഡിങ്ങിൽ the bank will just assume, ഞങ്ങൾക്ക് ആ ലോൺ അസ്യൂം അസ്യൂം ആയിട്ട് ഞങ്ങൾക്ക് തിരിച്ചു തന്ന്, and then they will say, okay, if you guys are confident that you can run, then we will just transfer that existing loan to us and then we will uh, run the property
ஓ! அவங்க ஏற்கனவே அந்த லோன உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இருக்கிற லோன உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க.
Correct. Correct, correct, correct. And then obviously, you know, ഞങ്ങൾ കാണിക്കും, okay, this hotel needs so and so, so and so renovation, and these are the numbers that we might need. So they will also release extra funds to renovate that property. So അങ്ങനെ ഞങ്ങൾ അതിനെ renovate பண்ணி, uh, you know, we will uh, add technology into the uh, motel because technology and construction both are involved in this. So we have to market the hotel, and then in um, uh, next two to three years ഞങ്ങൾ അത് റവന്യൂ ബമ്പ് അപ്പ് பண்ணி നെക്സ്റ്റ് പുതിയ മാർക്കറ്റിൽ ഞങ്ങൾ സെയിൽ பண்ணும்.
பிரச்சனைய தீர்த்து, அத வந்து நீங்க சரி பண்ணி ஒரு லாபத்துக்கு வித்துருவீங்க.
கரெக்ட், எக்ஸாக்ட்லி, அதுதான் பண்ண. Yeah, that's correct.
கலக்குறீங்க. ஆக்சுவலா இன்னொன்னு கேட்கணும்னு நெனச்சேன், நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி. இப்போ உங்களுக்கும் மலையாளம் சினிமா இண்டஸ்ட்ரிக்குமே நெறைய தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அது என்னது ஆக்சுவலா?
Yeah, yeah. Actually, uh, my father-in-law uh, was uh, a producer uh, in eighties, uh, like his grandfather and him all together. அவர் எல்லாரும் ப்ரொடியூசர் ஜாலி ஃபிலிம்ஸ் குறை மலையாளம்ல இஷ்டம் போல மூவிஸ் அவர் ப்ரொடியூஸ் பண்ண and Mammootty and Sheila uh, and all those uh, you know film stars when they came first time to the film industry, இவதானே அங்கே மூவிஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து. And uh, I'm proud to say that my father-in-law is the one who first gifted him the first ambassador, Mammootty, and Mammootty also joined our wedding and uh, congratulated us uh, for our wedding.
ஓ! உங்களுடைய கல்யாணத்துக்கு மம்முட்டி வந்தாரு.
Yes, yes, Ernakulam Gokulam uh, Park Hotel, uh, he was there.
ம். So நீங்க எப்ப யுஎஸ்க்கு வந்தீங்க?
twenty twelve uh, masters uh, study பண்றதுக்கு இங்க யூஎஸ்ல வந்தேன்.
ஓகே. அப்ப சொஹேல எப்ப பார்த்தீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்?
Sohail after marriage ഞാൻ மினியாபோலிஸ்க்கு மூவ் பண்ணேன். ஸோ அங்கே I used to work for Delta Airlines. I was a senior software engineer there, and then uh, uh, it was a friend of mine who owns that motel. So I used to come there to help him in some accounting stuff. So அங்கே Sohail work பண்றேன். So அங்கே நான் Sohail meet பண்ணி uh, we established this business. <laughs>
இப்ப இன்னமும் சாஃப்ட்வேர் பண்றீங்களா? இல்ல அத விட்டுட்டீங்களா?
இல்ல இல்ல fully uh, work is I I quit and I resigned my job, and uh, now my full-time thing is uh, you know managing uh, the motels.
So இது ரெண்டு பேருமே சேர்ந்து தான் ஸ்டார்ட் பண்ணீங்களா?
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். இதுல இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதுல வந்து பிக் குரூப் இது ஆக்சுவலி இது ஒரு பிக் டீம். இதுல வந்து நான் என்னுடைய ரோல் மட்டும் கிடையாது, மேத்யூட ரோல் மட்டும் சொல்ல முடியாது. இது வந்து big group actually, big team and big group work.
Sohail, Mathew, உங்க இருவருக்குமே மிக்க நன்றி. அ இந்த உரையாடல் அ மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. நெறைய விஷயங்கள அ ஓப்பனா எல்லாருக்குமே ஷேர் பண்ணீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி. அ மேத்யூ, உங்களுடைய தமிழுக்கும் நன்றி.
Thank you. Thank you so much. Thanks for this opportunity.
ரொம்ப நன்றி கார்த்திக்.